Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல முறுக்கு மீசை பாரதியின் கட்டுரை நான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நீங்க கட்டுரையை நீங்க இந்த குறிப்பு சட்டகம் இல்லாம டாபிக்ஸ் போடாம நீங்க பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? முறுக்கு மீசை பாரதியின் கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கட்டுரை எப்ப எழுதினாலும் சரி, எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, இல்ல காம்படிஷனுக்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, குறிப்பு சட்டகம் மறக்காம ரைட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் இந்த கட்டுரையில் நம்ம கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ்லாம் நம்ம ஃபர்ஸ்டே ரைட் பண்ணிடணும். குறிப்பு சட்டகம்னு போட்டு அது கண்டிப்பா உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு. ஸோ அதனால நீங்க காம்படிஷனுக்கும் சரி, இல்ல எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும் சரி, கட்டுரையில குறிப்பு சட்டகம் இல்லாம எழுதாதீங்க. குறிப்பு சட்டகம், முன்னுரை, அச்சம் தவிர், பாரதியோட பிறப்பு, பா மகாகவியின் படைப்புகள், பெண் சுதந்திரம், முடிவுரை. முன்னுரை. தமிழுக்கு தொண்டாற்றிய பல போராட்ட வீரர்களில் பாரதி தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்துள்ளார் என்றே கூறலாம். இவர் சுதந்திர போராட்ட வீரர், கவிஞர் மற்றும் பெண் விடுதலைக்காக போராடியவர் என்று இவரின் பணிகள் தமிழ்நாட்டில் எண்ணிலடங்காதது. அச்சம் தவிர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நீங்க டாப் கண்டென்ட்டுக்கு டாபிக் வந்து அச்சம் தவிர்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா பிறப்பு, பாரதியின் பிறப்பு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. இதுல எந்த டாபிக் உங்களுக்கு ஓகேவோ அதை நீங்க வச்சுக்கலாம். இது உங்களுடைய ஆப்ஷனல் தான். பாரதியார் திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சின்னச்சாமி மற்றும் லக்ஷ்மி அம்மாளுக்கும் பிறந்தவர் ஆவர். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியம் என்பதாகும். பிள்ளை பருவத்திலேயே இவருக்கு கவிதை எழுதுவதில் ஆர்வம் மிகுந்து இருந்தது. பதினோராம் வயதில் இவரது கவித்திறமையால் எட்டயபுர மன்னனின் பாராட்டை பெற்றார்.
மேலும் இவருக்கு சுப்பிரமணிய பாரதி என்ற புனைப்பெயர் கிடைத்தது. இவர் பதினைந்தாம் வயதில் செல்லம்மா என்பவரை மணந்தார். பிறகு தன் அத்தை ஊரான வாரணாசியில் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி கல்வி பயின்று தேர்ச்சி பெற்றார். அங்கு தான் தலைப்பாகை அணியும் பழக்கம் உருவானது. இருபதாம் நூற்றாண்டின் விடிவெள்ளி, புதுமை கவிஞர், தேசிய கவி, மகாகவி என பல சிறப்பு பெயர்களை உடையவர். மகாகவியின் படைப்புகள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்ற பல கவிதைகளை இயற்றியுள்ளார். மேலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்தோரெல்லாரும் எதிர்த்து நின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என்ற பாடல் மூலம் இந்திய மக்களுக்கு விடுதலை உணர்வை ஊட்டினார். பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்த பெருமை இவரையே சாரும். மேலும் எட்டயபுரத்தில் அரசவை கவிஞராக இருந்தபோது இவரது பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் நூல்களாக வெளிவர ஆரம்பித்தன.
பின் மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழ் ஆசிரியராகப் பணிபுரிந்தார். பின் மக்கள் பத்திரிகையில் வரும் செய்திகள் அனைத்தையும் நம்பி அறியாமையில் இருந்தபோது சுதேசமித்ரன் எனும் பத்திரிகை மூலம் மக்களின் அறியாமையை நீக்கினார். பல மொழிகளில் கைதேர்ந்தவராக பாரதி இருந்த போதிலும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் சிறப்பை எடுத்துரைத்தவர். பெண் சுதந்திரம். ஆணாதிக்கம் அதிகமாக இருந்தபோது பெண் சுதந்திரத்திற்காக அரும்பாடுபட்டவர். அதாவது பெண்கள் படிக்கக்கூடாது, குழந்தை திருமணம், வரதட்சணை கொடுமைகள் போன்றவற்றிற்காக பெண்கள் விடுதலை கும்மி என்னும் நூலை இயற்றி அதில் ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமையென்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார் என்று பாடியவர். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று கேட்ட மாந்தர்களுக்கு பதிலடி கொடுப்பதற்காக வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்ற வரிகள் மூலம் தனது கருத்தை வெளியிட்டவர். இன பாகுபாடு, மத பாகுபாடு மற்றும் சமூக ஏற்றத்தாழ்வுகள் போன்றவற்றிற்காக குரல் கொடுத்தவர் பாரதி ஆவார். முடிவுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி மரணமடைந்தார். தன் தேசத்தையும் தமிழையும் உயிருக்கு இணையாக நேசித்தவர் மகாகவி பாரதி. பாரதி மற்றும் பல தேச தலைவர்களின் வழியில் நாட்டையும் தமிழையும் காப்போம். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். You யூடியூப்ல இந்த சேனல் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னாவே சேனல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.